மருத்துவம் சார்ந்த துறை ரீதியான வாய்ப்புகள் என்ன அறிவிக்கப்பட்டிருக்கு அப்படிங்கிறத டீட்டெயிலாக பார்க்கலாம். ஏஎஃப்எம்எஸ் ஆயுதப்படை மருத்துவ சேவை பிரிவில் நானூற்றி ஐம்பது காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிடப்பட்டிருக்கு. மருத்துவ அதிகாரி முன்னூத்தி முப்பத்தி எட்டு ஆண்களும் நூத்தி பனிரெண்டு பெண்கள் என மொத்தமாக நானூத்தி ஐம்பது காலி பணியிடங்கள் நிரப்புவதற்கான அபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் வெளியிட்டிருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் எம்பிபிஎஸ் பட்டம் பெற்றிருக்க வேண்டும். வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் முப்பது வயது நிரம்பி இருக்க கூடாது. ஒருவேளை முதுநிலை பட்டம் பெற்றவர்களாக இருந்தால் முப்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் இருக்கக்கூடாது. அதாவது முதுநிலை பட்டம் பெற்றவர்கள் ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு அல்லது அதற்கு பிறகு பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். இளநிலை பட்டம் பெற்றவர்கள் ரெண்டு ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்து அல்லது அதற்கு பிறகு பிறந்தவர்களாக இருக்க வேண்டும். தேர்வு செய்யும் முறையை பொறுத்த வரைக்கும் ஷார்ட் லிஸ்ட் மற்றும் நேர்காணல் அடிப்படையில் தகுதியான நபர்கள் தேர்வு செய்யப்பட உள்ளனர். விண்ணப்பிப்பதற்கு கடைசி நாள் ஆகஸ்ட் நான்காம் தேதி. விண்ணப்பிப்பதற்கு அபிஷியல் இணையதளம் A M C S S sentry dot G O V dot in என்ற இணையதளத்தில் விண்ணப்பிக்க வேண்டும்.